பார்த்தாரா உங்களை?
ஆ
அவர் பார்த்தாரா?
ஏன் பார்த்து ஆ
உங்களை பார்த்தாரு அவர்? அப்போ ஒன்றும் ஜாடெல்லாம் காமிக்கல, பிளஸ்ஸிங்லாம் கொடுக்கல.
ஒன்றும் சாமி.
ஓம் சாய்ராம்.
டைம்ல கடைசியா 2 மெம்பர்ஸா இல்ல இல்ல தம்பி மட்டும்தான் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
சென்னையில் ஒரு அமானுஷ்யம். நாம் வாழ்கிற பகுதியிலே இந்த
ரெண்டு பேர் பார்த்துருக்காரு.
இப்ராஹிம் மட்டும்தான் பார்த்துருக்காரு.
காலத்திலே மிகப்பெரிய அமானுஷ்யம்
இப்ராஹிம் முஸ்லீமா நீங்க?
இம்ரான்.
உண்மை.
இம்ரான் நீங்க? இம்ரானா இப்ராஹிமா?
நம்முடைய வண்டலூர்
இம்ரான்.
இம்ரான் முஸ்லீமா நீங்க?
மலையிலே அநேக சித்தர்கள் வாழ்கிறார்கள் என்பதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ஓகே. முஸ்லீம் வந்து ஒரு சித்தரை பார்த்துருக்காரு, அவரை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஒரு சில நேரங்களிலே தேவதைகளை ஒரு சில அன்பர்கள் பார்த்திருக்கிறார்கள். இதோ இன்றைக்கு மிகப்பெரிய அதிசயம், ஆச்சரியம்.
வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு வீடு. இந்த வீடு இப்போ தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. கட்டி முடித்து நாளைக்கு கிரகப்பிரவேசம் பண்ண போகிறாங்க. இந்த வீட்டில் கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக இந்த வீடு கட்டும்பொழுது இந்த வீட்டில் இருந்த ஒரு தொழிலாளி, நார்த் இண்டியன் அவர் வந்து இங்கே தங்கி இந்த வேலைகள்லாம் பண்ணியிருக்கிறார். நிறைய இந்த வீட்டுக்கு தேவையான அநேக வேலைகளை அவர் இங்கேருந்து பண்ணியிருக்கிறார். தொழிலாளி, வட இந்திய தொழிலாளி. அவர் பேர் என்ன தம்பி? உங்கள் பேர் என்ன?
இம்ரான்.
ஆ, இம்ரான் அப்படின்ற பேர்.
இம்ரான்.
ஓம் சாய்ராம். இம்ரான். இம்ரான், நீங்கள் எங்கே போய் அதை காட்டுங்க, உங்க எங்கே பார்த்த இடம்?
நீங்க பகல்ல எடுத்திருக்கலாம் சார்.
நாங்கள் எங்கன்னா சாப்பாடு ரெடி
அந்த பக்கம் போங்க. அரிய ஒரு காட்சியை பார்த்துருக்கிறாரு. என்ன காட்சி அப்படின்னா, ஒரு சித்தர் வண்டலூர் மலையில் நான் அநேகமாக நான் வணங்குற ஒரு தெய்வம், அதாவது சப்தாகர்ஷினி அப்படின்னு ஒரு தெய்வம் இந்த மலையில் இருக்கிறாங்க. சப்த கன்னிகர் இந்த மலையில் வாசம் செய்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம நிறைய கேள்விப்படுறோம். நான் வந்து வழிபாடு பண்ணக்கூடிய, நான் அடியன் சொல்லக்கூடிய மந்திரம் ஓம் ஆகர்ஷிய ஆகர்ஷிய சப்தாகர்ஷினி ஆகர்ஷிய வா வா சுவாகா அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து பிரத்யட்சமாக வருவாங்க. அந்த மாதிரி அநேக சித்தர்கள் இந்த மலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம செவி வழியாக கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் நேராக பார்த்ததில்லை. இந்த வட இந்திய தொழிலாளி அதை பார்த்துருக்கிறார் அப்படின்னா அவருக்கு ஒரு பெரிய கொடுப்பனை தான். எங்கே பார்த்தீங்க இம்ரான்?
இல்லை, அங்கே தெரியுதுன்னா
எங்கே? இப்போ வந்து நாளைக்கு அவர் வந்து ஊருக்கு போகிறாரு. நாளைக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெளியூருக்கு போகிறாரு, அவங்க சொந்த ஊருக்கு போகிறாரு. அவர் காமிக்க அந்த இடத்துல எந்த இடத்துல சித்தர் வந்திருக்காரு பாருங்க.
நான் இங்கே சாப்பாடு ரெடி பண்ணால், நான் இங்கே சாப்பாடு ரெடி பண்ணுறேன்.
எங்கே சாப்பாடு ரெடி பண்ணீங்களா?
ஆமாம் ஆமாம், அப்போ அங்கேருந்து பார்க்குறேன்.
ஓ, அந்த இடத்துல. ஆ, அங்கே வந்தார் அவர். அங்கே தான் வந்தாரா? ஓம் சாய்ராம்.
எந்த மாதிரி இருந்தாங்கன்னு சொல்லுங்க.
இங்கே வந்து
சேம் ஹைட் ஹைட்.
ஆ, இவ்வளோதான் ஆயிட்டா?
ஆமாம்.
ரொம்ப குள்ளமாக இருந்தாரா?
ஐஸ் எப்படி இருந்துச்சு?
ஆய் பெருசா.
ஆ, ஐஸு
ஆய் ஆய் ஆய்.
கண்ணு.
கண்ணு.
ஆ பெருசா.
ஆ, பெருசாக இருந்தது.
ஆமாம், இதே கொஞ்சம் பெருசா.
காது பெருசாக இருந்தது, கண்ணு பெருசாக இருந்ததா?
பிளாக் மாதிரி.
ஆ,
பிளாக் பிளாக் கலர் பிளாக்.
இந்த மாதிரி
பிளாக்.
பிளாக்கா?
ஆமாம்.
ஓ, colour black colour. Okay. Om Sairam. குள்ளமாக இருந்தார். சரி, அவர் வேற என்ன பேசினாரா?
இல்லை இல்லை இல்லை, பெருசு ஒன்லி பார்த்துட்டே உள்ளே மேலே போயிடுச்சு.
எதுவும் பேசலை. என்ன வயசு இருக்கு? ஆ, போயிட்டாரா மேலே?
ஆமாம்.
எவ்வளோ நேரம் இருந்தார்?
2 மினிட்ஸ். நான் பார்க்கல ஃபர்ஸ்ட்டு.
2 மினிட்ஸ். ஆ, நீங்கள் முதல்ல பார்க்கல அவரை?
ஓகே, நான் ரெடி பண்ணும்போது இங்கே சாப்பாடு. இல்லை இல்லை இல்லை, நான் எப்படி போயிட்டுனா அப்புறம் திரும்பி ஆயிடுச்சு.
ஆ, அதுக்கப்புறம் மறுபடியும் வந்தாரா?
ம். 2 மினிட்ஸ் இங்கே இருக்கட்டும், அப்புறம் போயிட்டு இல்லை.
ஓகே. உங்கள்கிட்ட எதுவும் பேசவே இல்லை.
இல்லை, ஒன்றும் பேசல, இல்லை ஒன்றும் பண்ணலையா.
ஆ, உங்களை பார்த்தாரா?
இல்லை இல்லை. ஆ,
உங்களை அவர் பார்த்தாரா?
ஏன் பார்த்துச்சு?
உங்களை பார்த்தாரு அவர்?
ஆ,
அப்போ ஒன்றும் ஜாடெல்லாம் காமிக்கல, பிளஸ்ஸிங்லாம் கொடுக்கல, அப்படியே இருந்தார், அப்படியே போயிட்டார்.
ஒன்றும் சவுண்ட் இல்லை. இல்லை இல்லை. ம், போயிட்டு.
இருப்பாங்க அந்த இங்கே உள்ளே போகிறவங்க யாராவது வந்திருப்பாங்க. சித்தர் அப்படிலாம் வரமாட்டாங்க.
இங்கே யாரும் வர மாட்டாங்க.
ஃபுல்லாக காம்பவுண்டு, மலையெல்லாம் ஃபுல்லாக காம்பவுண்டு.
ஃபுல்லாக கம்பு.
மலைக்குள்ளார வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. பெரிய அந்த மலை ஏறி வர்றதுக்கு ஆள் வர முடியாது. No accessibility. ஓ சரி. அவர் இந்த முள்ளில் எப்படி நடப்பார்? காலில் முள்ளு குத்தும்ல?
தெரியாது தெரியாது, எப்படி வந்துச்சு எப்படி போயிடுச்சு தெரியாது.
ஆ
அதை நான் பார்த்துட்டுனா சொல்லிட்டேன்.
ஆ,
அவங்க கால் பார்க்கல.
நான் பார்த்துட்டுனா சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
கால் பாதம் வந்து படிஞ்சுதா பூமியில்?
அதெல்லாம் ஒன்றும் பார்க்கல.
ஆ, அதெல்லாம் பார்க்கல. ஓ,
இவங்க ஒரு வருஷமா இங்கே தான் சமையல் பண்ணிட்டு இருந்தாங்க சார்.
ஆ
இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லாக ரீசெண்டாக வந்து எல்லாம் காலி பண்ணி போயாச்சு. மீன்ஸ் வேலை முடிஞ்சிச்சு.
ஆ,
இன்னும் ஒரு 5 மெம்பர்ஸ் தான் இருந்தாங்க.
இந்த வீடு பழைய வீடை புதுப்பிச்சு புதுசாக கட்டினீங்க.
இல்லை இல்லை, புது கன்ஸ்ட்ரக்ஷன். ஆ, பழைய வீடு ஃபுல்லாக இது பண்ணிட்டு புதுசாக கட்டினாங்க.
ஆ ஆ ஆ, ஓகே.
ஸோ இந்த ஃபினிஷிங் டைமில் கடைசியாக 2 மெம்பர்ஸாக இல்லை இல்லை தம்பி மட்டும்தான் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
இப்ராஹிம் மட்டும்தான் பார்த்துருக்காரு. இவர் இப்ராஹிம் முஸ்லீமா நீங்க?
இம்ரான்.
இம்ரான், இம்ரான் நீங்க? இம்ரானா இப்ராஹிமா?
இம்ரான்.
இம்ரான் முஸ்லீமா நீங்க? ஓகே. ஸோ ஒரு முஸ்லீம் வந்து ஒரு சித்தரை பார்த்துருக்கிறாரு. அவர் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு எந்த விதமான ப்ரொமோஷன் தேவையில்லை. இருந்தாலும் அவர் வந்து ஒரு பிரபலம் அடைய வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் ஒரு சித்தரை பார்க்கக்கூடிய ஒரு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு அவர் கிடைச்சிருக்குது. அது ஒரு பெரிய கொடுப்பனை தான். இந்த வீட்டையும் நம்ம பார்ப்போம். இந்த வீடு வந்து நேட்டிவ் எங்கே? எங்கே உங்களுக்கு எந்த ஊர்?
கொல்கத்தா.
கல்கட்டா. கல்கட்டாவில் எந்த ஊர்?
பர்தமான்.
ஆ, வர்தமான் ஒரு ஊர் இருக்குதாங்க.
பர்தமான்.
ஓ, ஆ,
டிஸ்ட்ரிக்ட் அதுதான் சொல்லலாம், வர்தமான்.
வர்தமான் டிஸ்ட்ரிக்கு. அந்த வில்லேஜ் பேர்?
நிச்சிந்தபூர்.
ஆ, நிஷின் தபூர்.
நிச்சிந்தபூர். ம்.
ஓ, இங்கே வந்து வேலை பண்ணிட்டு இருக்கீங்க. கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லை.
ஆயிடுச்சு. குழந்தைங்க இருக்கே.
இருக்கு.
பரவாயில்ல, நல்ல சித்தர் வந்து வாழ்த்திருக்கிறாங்கள. உங்கள் குடும்பத்தோட நீங்கள் நல்லா சந்தோஷமா இருக்கணும். உங்கள் ஃபேமிலி நல்லா சந்தோஷமா இருக்கணும். இந்த சித்தரோட பிளெஸிங்ஸ் கிடைச்சிருக்குது. எங்கள் ஊரில் வந்து எங்களுக்கு கொடுக்காத பிளெஸிங் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, பெரிய விஷயம் அது. சரி, இப்போ அந்த வீட்டை நம்ம பார்ப்போம். எனக்கு ரொம்ப இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. பாக்கியம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணது. வீட்டோட ஓனர் யாரும் தெரியாது. ஆனால் நம்ம வந்து வீடியோ எடுக்கிறோம். சுகாசினி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நம்ம கோவிலுக்கு வர்றவங்க, இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ். அதனால நம்ம வந்து அனுமதி கிடைச்சிருக்குது நமக்கு எடுக்கிறதுக்கு. வீடு ஏன் பார்ப்போம், இவ்வளோ அழகாக இருக்குது வீடு.